உறக்கம் ஒரே பயண உறக்கமா தான் இருக்கு.
Doppa manda நானே இவ்வளோ நேரம் அரைச்சிட்டு தானே வந்து படுத்து கிடக்கேன். அம்மி அரைச்சே முதுகெல்லாம் வலிக்காம இருக்கு, அதான் விழுந்து அடிச்சு படுத்து கிடக்கேன். அவ்வளோதான் முடிஞ்சிட்டுல, லாஸ்ட்டாக தானே அரைச்சி கொடுத்துட்டு வந்து படு.
இதை அரைச்சி முடிச்சிட்டு அம்மியை கழுவுக்கு மாச்சு போட்டுட்டு தானே அங்க போய் உளுந்தடிச்சு பட்டு கிடக்கா. இதை தூக்கி என்னால் கழுவ முடியுமா? நெட்ட கோரங்க, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லை. உடனே படுத்த உடனே ஒரு பையனை கண்ணாடி எடுத்து போட்டுக்கிடுவா.
Doppa manda இந்த அம்மியை கழுவுறதுக்கு என்ன அல்வழியா? நான் எவ்வளோ மசாலா அரைச்சேன், லாஸ்ட்டு தொங்கல்ல அரைச்சிக்கிட்டு இருக்கா, அதுக்கு போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா. கழுவி தொலைஞ்சிட்டு வந்து பாடு Doppa manda. நீ வேணா ஒரு பையனை போகாத கண்ணாடி எடுத்து போடு. எப்ப பாரு பையனை கண்ணாடி, பையனை சோறு, பையனை குழம்பு.
சரோஜா அம்மியையும் குழவியையும் அந்த மசாலாவை வலிச்சிட்டு அங்க கொஞ்சம் தள்ளி போட்டு கழுவு. இந்த இடத்துல ஒரு ஈரமா இருந்தா உட்காரக்கு நல்லா இருக்காது பத்துக்க. ஆ சரிக்கா. இந்த குழவியவே என்னால தூக்கி கழுவ முடியாதே நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த அம்மாவுக்கு நான் கல்லையும் சேர்த்து தூக்கிட்டு போய் அங்க வச்சு கழுவணுமா?
எம்மா, நீ என்ன குழம்பு வைக்க போறா? மசாலாலாம் அரைச்சு வச்சிருக்கு.
பூமாரி அரைச்சி வச்ச நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போறேன்.
எம்மா அப்படியா? ரொம்ப ருசியா இருக்குமே. சீக்கிரம் வச்சு தா, நாங்க சாப்பிடணும்.
நீங்களும் வந்துட்டு அண்ணன் எங்க பூமாரி?
எம்மா எல்லாரும் வாராவ, நாங்க சாப்பிடுறதுக்கு தான் வேக வேகமா ஓடி வந்தோம்.
அப்படியா? குழம்பு வாசனை அங்க வரைக்கும் அடிச்சிட்டோ?
இல்ல, நீ தான் இன்னும் குழம்பே வைக்கலல்ல. நாங்க பசியில தான் ஓடி வந்தோம்.
இப்போ வச்சு முடிச்சிருவேன் பூமாரி, சாப்பிடலாம். அந்த மசாலாவை தூக்கிட்டு வா, உள்ள போட்டுடலாம்.
ஆ, இதை தூக்கிட்டு வரேன். ஏ பூமாரி, நானும் தூக்கட்டா? இல்ல, நான் ஒத்தையிலே தூக்கிடுவேன்.
பூமாரி பார்த்து தூக்கு, கீழே கொட்டிடாத.
ஆ சரிம்மா.
என்ன பூமாரி இப்படி பண்ணிட்டா?
என்னது இது, தலையெல்லாம் குளிந்து கிடக்கு?
எம்மா கால் இந்த புல்லுல தட்டிட்டுமா, அதான் கை வலிக்கு கீழே விட்டுட்டேன்.
ஐயோ, தலையெல்லாம் மசாலாவா?
ஆமா குழந்தைக்கா, எல்லா மசாலாவும் தெரியாம சிந்திட்டு.
எல்லா மசாலாவும் சிந்தி போச்சா?
ஆமா குழந்தைக்கா.
ஏன் பூமாரி இப்படி பண்ணா? அவிய ரெண்டு பேரும் அரைக்கைக்கு என்ன பாடுபட்டு இருந்தாவ? ஈஸியா அவத்தையும் கீழே தட்டி விட்டிய.
எம்மா நான் வேணும்னு செய்யல, தெரியாம விழுந்துட்டுமா.
ஏக்கா என்னையா தூக்க சொல்லியிருக்கலாம்லக்கா, நானா தூக்கி தந்திருப்பேன்ல.
குழந்தை நீ படுத்திருந்தா பத்தியா? நான் அதான் அவகிட்ட சொன்னேன்.
டோப்பா மட்டும் அரைச்ச இடத்துல வச்சுட்டு எந்தாலும் பயணம் போனா?
குழந்தை அம்மியா கொஞ்சம் நவட்டி போட்டு கழுவுனே தான் அந்த பக்கம் வந்து கழுவிட்டு இருக்கா.
எம்மா யாரும் கவலைப்படாதீங்க, அப்படின்னா நான் அம்மியில மசாலா அரைச்சு தாரேன்.
பூமாரி உன்னையால அம்மி நகர்த்தவே முடியாது. நீ ஏன் இப்படி பண்ணியா? கறி தனியா அவிய போட்டு அவிஞ்ச உடனே மசாலா போடலாம்னு நினைச்சிட்டு கேட்டேன் பத்துக்க குழந்தை. கறி அவிஞ்சு போச்சு, மசாலா கீழே கொட்டி போச்சு. எப்பா கஷ்டப்பட்டு மசாலா எல்லாம் அரைச்சிட்டு கழுவியும் போட்டாச்சு. ஏன் வேலை முடிஞ்சிட்டு என்ன நாட்டுக்கோழி குழம்பு நல்லா சாப்பிடலாம். ஏக்கா குழம்பு இன்னும் கொஞ்ச நேரம் ஆகுமா? இன்னும் நிறைய நேரம் ஆகுமாக்கா? இன்னும் நிறைய நேரம் ஆகும் உங்களுக்கு. ஏக்கா அப்படி சொல்றிய? சரோஜா நீ அரைச்ச மசாலா கீழே குனிஞ்சு பாரு. என்னது இது? இந்த மசாலாவை நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அரைச்சு யார் இப்படி கொட்டி விட்டது?
ஏக்கா நான் தான் கால் தட்டி கீழே போட்டுட்டேன்.
மசாலாவை அரைச்சி வச்சுட்டு அம்மியை கழுவி போட்டு வரதுக்குள்ள இப்படி கவுத்து போட்டியல. என்ன மசாலா என்ன யார் அரைக்கிறது? மசாலா தூக்கிட்டு போய் விளையாட வச்சுஞ்சா?
ஏக்கா எங்க அம்மா கேட்டாலும் நான் நான் கால் தட்டி கீழே விழுந்துட்டுக்கா.
ஒரு கவனம் இல்ல. இவ்வளவு கஷ்டப்பட்டு அரைச்ச மசாலா தூக்கி கொடுக்க இவ்வளவு கஷ்டமா உங்களுக்குலாம்? என்ன மசாலா யார் அரைக்க?
ஏக்கா, நான் அரைச்சு தரேன்க்கா.
அந்த அம்மி சைஸ்ல நீ அரைச்சிருவியோ? நானே எவ்வளவு கஷ்டப்பட்டு அரைச்சேன்னு எனக்கு தான் தெரியும். நாட்டுக்கோழி குழம்புல நல்லா சாப்பிடலான்னு வந்தேன், அதுக்குள்ள அவ்வளவு மசாலா தட்டிட்டியல. நான் தான் அவ்வளவு தூக்கிட்டான்னு கேட்டேன் பாத்துக்க சரோஜா. ஏக்கா நான் அதுல தான் நின்னு நீ கூப்பிட்டு தூக்க சொல்ல வேண்டியதானக்கா? இந்த நெட்ட குரங்கு இங்க தானே படுத்து கிடந்தா, அவளை கூப்பிட வேண்டியதானே? எல்லாரும் பசியோட சாப்பிட வர நேரம் இது. அவ்வளவு மசாலா கொட்டி போச்சே. கண்ணை எங்க தான் வச்சு தூக்குனிய பூ மாதிரி அவ்வளவு மசாலா போச்சு.
ஏ Doppa manda, சின்ன பிள்ளை ஏதோ கால் தடுக்கி போட்டா, அது கேட்க அந்த பிள்ளை அப்படி பேசிட்டு இருக்கா?
ஏ உன் தலையில தான் அவ்வளவு மசாலா வச்சிருக்கா நீ. அந்த மசாலாவோட அப்படியே சட்டிக்குள்ள தலைக்குள்ள உழு. கோழி குழம்பு போய் குழந்தை குழம்பாயிரும். வாய் வீசியா உன்னால அரைக்க முடியல. இவ்வளவு நேரம் உளுந்து கிடந்திருக்கா, என்ன அரைப்பியோ?
நான் அரைக்கேன், நீ தேங்காய் திருவு, அந்த அம்மியை தூக்கிட்டு வா போ.
என்னால தேங்காய் திருவே முடியல, கையில வலிக்குது. அவ்வளவு நேரம் நான் தேங்காய் திருவிட்டு தானே வந்து அரைச்சிருக்கேன்.
Doppa manda, நீ மட்டுமே அரைச்ச மாதிரி சொல்லிட்டு இருக்கா பாரு. லாஸ்ட் ஒரு தடவை தான் நீ அரைச்சிருக்கா தேங்காய் திருவிட்டு, அதுக்கு போய் இவ்வளவு சீனை போட்டுக்கிட்டு கிடக்கா. தூக்கிட்டு வேணா அரைக்க போ.
நான் தூக்கிட்டு வந்து தாரேன், நீ தான் அரைக்கணும்.
ரோசா, என்னாச்சுமா அப்படி மசாலாலாம் இங்க சிந்தி கிடக்கு?
ஏம்மா அது பூ மாதிரி தான் தூக்கிட்டு வந்த பத்துக்கே கால் தடுக்கி கீழே போட்டு அவ்வளோத்தையும் கொட்டிட்டா.
சின்ன பிள்ளைய விட்டு ஏமா தூக்க விட்டியே? எல்லாரும் சாப்பிட வந்துட்டாவே, இப்ப என்ன பண்ண?
ஏம்மா மறுபடியும் மசாலா அரைச்சாதான் குழம்பு வைக்க முடியுமா?
கறி அவிஞ்சிட்டா?
ஏம்மா கறி அவிஞ்சிட்டு பத்துக்க, மசாலா போடணும்னு தான் தூக்க சொன்னேன்.
சரிம்மா, அப்ப நானே அரைச்சு கொடுக்கேன்.
அம்மா உனக்கு அசதியா இருக்குன்னு சொன்னாலம்மா.
பரவாயில்லம்மா, இன்னும் சாப்பிடிய நேரம் வந்துட்டு என்ன நீங்க சமைக்கலையே? நானா அப்பயே சமைச்சு முடிச்சிருப்பேன். மறுபடியும் இவங்க ரெண்டு பேருமே அரைக்க விட்டா நேரம் ஆக்கிடுவாவ, நானே அரைச்சு தரேன்.
ஏம்மா அப்ப அம்மியை தூக்கிட்டு வரட்டா?
அம்மி எதுலமா இருக்கு?
ஏம்மா அந்த பக்கம் தூக்கி போட்டு கழுவுனே பார்த்துக்கிடுங்க.
சரிம்மா, நான் அதிலே போய் இருந்து அரைச்சிட்டு வரேன். இந்த மசாலாவெல்லாம் அள்ளி தூர போட்டு இந்த இடத்த கொஞ்சம் சுத்தம் பண்ணுங்கம்மா. இதுல தான் எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவாங்க.
Doppa manda, என் தலையில இருக்க மசாலாவை நான் கழுவ போறேன், நீ அதை அள்ளு.
இப்போதான் அரைச்சி முடிச்சிட்டு வந்தேன். என் கை வலிக்க வலி எனக்கு தான் தெரியும். அதுக்குள்ள என்ன மசாலாவை நானே அள்ளணுமா? இந்த கிழவி என்னைய பார்த்தா தான் வேலையா சொல்லி தொலைக்குது.
ஏய் பூமாரி, ஏன் சோகமா இருக்கா? மசாலா கொட்டி போச்சுல கனி. சாப்பிடலான்னு ஆசையா வந்தேன். இனி பாட்டி மசாலா அரைச்சு எப்ப குழம்பு வச்சு தருவாங்களோ தெரியல. ஏம்மா சமைச்சிட்டியா?
ஏய்யா சோறெல்லாம் பொங்கிட்டு குழம்பு தான் அடுப்புல இருக்கு பத்துக்க.
ஏம்மா இவ்வளவு நேரம்? இவ்வளவு நேரம் ஆகாது எப்பவுமே பாட்டி சமைக்கிறதுக்கு.
ஏய்யா அன்னைக்கு பாட்டி கொஞ்சம் உடம்பு சரியில்லை பத்துக்க, நான் தான் சமைச்சேன். நீ ரெண்டு பேரும் மசாலா அரைக்க சொன்னா மசாலா அரைச்சி தரக்கு நேரம் ஆயிட்டு பத்துக்க. மசாலாவை அரைச்சிட்டு அவ அம்மியை கழுவுக்கு அந்த பக்கம் கொண்டு போனா பத்துக்க. பூ மாதிரி அந்த மசாலாவை தூக்கி தாம்மா குழம்புல கொட்டணும்னு சொன்னேன், அதுக்குள்ள அவ கீழே தட்டி விட்டா.
கீழே தட்டி விட்டாளா? வேற மசாலா?
ஐயா பாட்டி ரெண்டாவது அரைக்க போயிருக்காயா.
சரி சீக்கிரம் செய். என்ன குழம்புமா?
ஐயா நாட்டுக்கோழி குழம்புயா.
சரி சீக்கிரம் செய். சோத்து மட்டும் அந்த மசாலா தூக்கி அம்மாட்ட கொடுக்க தெரியாது உனக்கு. மாமா அவளே சோகமா இருக்கா மாமா. என்ன வருத்தம் உனக்கு? நானே சாப்பிடலான்னு அங்க இருந்து ஆசை ஆசையா ஓடி வந்தேன். இனி பாட்டி எப்ப மசாலா அரைச்சு சோறு தருவாங்களோ அதுக்கு தான் நான் சோகமா இருக்கேனா. அப்படி மசாலா கொட்டினதுக்கு சோகமா இல்ல. அட சோத்து முட்டை, சோறு திங்கக்கு நேரம் போயிட்டு சோகமா இருக்கு? பாட்டிக்கு ரெண்டாவது வேலை வச்சிருக்க, அத பத்தி உனக்கு கவலையே இல்ல. எனக்கே பசிக்குது. அதுவும் நாட்டுக்கோழி குழம்புனா ரொம்ப பசிக்கும். என்னது, நாட்டுக்கோழி குழம்புனா ரொம்ப பசிக்குமா? ஆமால, எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனால ரொம்ப பசிக்கும். திங்களான ஆசையோட வந்தேன். என்ன எவ்வளவு நேரம் ஆகுமோ தெரியல. அட சோத்து முட்டை, சோறு சோறுன்னு என்ன அலைச்சல் அலையுது? நாட்டுக்கோழி குழம்புனா ரொம்ப பசிக்குமா? போ, பாட்டி கூட சேர்ந்து போய் மசாலா அரை போ. மாமா, எதுக்கு மாமா இப்படி கோவப்படியா? பூமாரி பாவம் மாமா, திட்டாத. குறி மண்டை சப்பாட்டுக்கு வரியா? அப்படின்னா பாட்டி கூட சேர்ந்து நீ மசாலா அரை போ. மாமா, அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அரைச்சு கொடுப்போமா? ஆ, அந்த ஊருக்குள்ள போய் என்ன நாலு ஆளை சேர்த்து கூட்டிட்டு வாயா. குறி மண்டை, உன்னாலே முடியாது, அவளாலே முடியாது. இதுல என்னைய வேற கூப்பிடுறியா? ஏம்மா, அந்த சோத்து மட்டைக்கு மசாலா கீழே கொட்டினால கவலை இல்ல. ரொம்ப பசிக்குதா, சீக்கிரமா குடு சோறு. இந்த குழம்பு எதையும் அவளை தூக்க சொல்லி சொல்லிடாத. மொத்தத்தையும் கவுத்து விட்டுரு. அப்புறம் திரும்ப நீ கோழி வாங்குறதுக்கும் மசாலா அரைக்கிறதுக்கும் போன பாத்துக்க.
ஐயா நானே சீக்கிரம் சமைச்சு தாரையா.
சரிம்மா, ரொம்ப பசிக்குதுமா. ஏ பூமாரி, சோகமா இருக்காத, சிரி பூமாரி. குறி மண்டை, அவ சோறு தின்னாதான் சிரிப்பா, அது வரைக்கும் சிரிக்க மாட்டா. நீ சும்மா இரு, அவளை போட்டு நோண்டிட்டே இருக்காத. சரி மாமா. புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்கு. இதுல மட்டும் தெளிவா இரு குறி மண்டை. மாமா, உனக்கு ரொம்ப பசிக்குதோ? கோவமா இருக்கா? ஆமா, பசியா இருந்தா தான் கோவமா இருப்பாவ. சரி மாமா, சீக்கிரமா அத்தை சமைச்சு தந்துருவாவ, சாப்பிடலாம்னு. சரிம்மா குறி மண்டை. அந்த பக்கம் என்ன திரும்பவே கூடாது. எப்ப பார்த்தாலும் புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்குன்ட்டே கிடக்கா. என்னை பார்த்தா என்னதான் தெரியுதுன்னு தெரியல. என்னை சாப்பிட்டாவே பேசக்கூடாது அந்த குறி மண்டாட்ட மட்டும். மூஞ்சி எப்பவுமே கோவமாவே வச்சுக்கணும், அப்பதான் புச்சுக்கு புச்சுக்கு சொல்ல மாட்டேன். மாமா, நான் அப்பயே சொல்லுவேன் மாமா. அட குறி மண்டை, நான் சொன்னது எப்படி கேட்டுச்சு இவளுக்கு? என்ன சொல்லுவ நீ? மாமா, இப்படிதான் புச்சுக்கு புச்சுக்குன்னு சொல்லுவேன். பிச்சை போடுவேன் பிச்சை. மாமா, நீ கோவமா சொல்லும்போது சிரிப்பு சிரிப்பா வருது மாமா. அப்படியா? என்னை பார்த்தா உனக்கு காமெடியா தெரியுதா? ஆமா மாமா. குறி மண்டை, ஓடி போயிரு. மாமா, நான் எங்க மாமா ஓடி போனோம்? ஆ, நீ உங்க வீட்டுக்கு போயிட்டு ஜெனி இங்க வர சொல்லு. மாமா, ஜெனி எங்க அம்மா இங்க அனுப்பவே மாட்டா மாமா. என்னைய மட்டும் தான் அனுப்புவா, நான் தான் இங்க வருவேன். அதான் தெரியுது, அங்கேயே தானே கிடக்க நீ.
என்ன இந்த பையனை கறி அடுப்புலேயே தான் இருக்கா? இந்த அடுப்பு கறி மாதிரி ஆக்கினால இறக்கி விடும் முழுக்க. அப்பவே வெந்துட்டுன்னு சொல்லிச்சு, என்ன தீ வச்சுக்கிட்டே நிக்குது எதுக்கு இந்த பொம்பளை? எக்கா ரோசா பக்கா. என்ன சரோஜா? எக்கா நீங்க அப்பவே கறி அவிஞ்சு போச்சுன்னு சொன்னீங்களாக்கா, என்ன தீ வச்சுக்கிட்டே இருக்கீங்களா இதுக்கு? சரோஜா கறி அவிஞ்சிட்டு பத்துக்கான தண்ணி நிறைய தான் நிக்குது, அதனால தான் அடுப்புலேயே வச்சிருக்கேன். எங்க அம்மா இப்ப மசாலா அரைச்சிட்டு வந்துட்டானா உடனே போட்டு குழம்பு காய்ச்சி இறக்கிடலாம். எக்கா அம்மா மசாலா அரைச்சிட்டாவ பத்துக்குங்க, எனக்கு கொஞ்சம் தான் இருக்கு. எக்கா நான் போய் வாங்கிட்டு வரட்டாக்கா?
வேண்டாம் சரோஜா, எங்க அம்மையை எடுத்துட்டு வரட்டும். என்ன யாராவது கையை தட்டி காலை தட்டி போட்டியெல்லாம் போச்சு. ஆமாக்கா, அதுவும் சரிதான். ஏக்க இந்த பிள்ளைகள் எல்லாம் பசியில வந்து உட்காந்துருக்கு பார்த்துருங்க, சீக்கிரமா குழம்பு வைங்களாம். சரி சரோஜா, இப்போ ஆயிடும். அப்பத்துல இருந்து ஆயிடும் ஆயிடும் சொல்லிக்கிட்டே தான் நிக்குது. ஒன்னும் ஆன மாதிரினா தெரியல. கிழவியா இருந்தா காலை நீட்டிக்கிட்டு அடுப்புக்குள்ள வச்சுக்கிட்டு உட்காந்து சமைச்சிருக்கோம் அப்பவே. இந்த ரோசாப்புக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஏம்மா ரோசா, மசாலாவை அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேம்மா. சீக்கிரம் போட்டு காய்ச்சி குழம்பு வச்சு இறக்கு.
ஆ சரிம்மா. நானும் அந்த குழந்தையும் சேர்ந்து அவ்வளோ நேரம் அரைச்சோம். கிழவி அஞ்சே நிமிஷத்துல அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு. இதுதான் எக்ஸ்பீரியன்ஸோ. கிழவி ரொம்ப வீக் ஆயிட்டேன் வீக் ஆயிட்டேன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கா கிழவி. <laughs> எம்மா, நீங்க எப்படிம்மா இவ்வளோ சீக்கிரமா மசாலா அரைக்கிறிய?
உங்களுக்கு தாம்மா அது கஷ்டம், எனக்கு அது ஒன்றும் பெரிய கஷ்டமே இல்லை. பழக்கம் இருக்கு பத்தி அது சீக்கிரமா அரைச்சிருவேன். அதனால தான் நீங்க மறுபடியும் அரைக்க நேரம் ஆகும்னு நானே அரைச்சி எடுத்துட்டு வந்தேன்.
அப்படியம்மா, நீங்க அரைக்க நேரம் ஆகுமோ சாப்பிடக்கு நேரம் ஆயிருமோன்னு நினைச்சு பார்த்துக்கிடுங்க.
இப்போ ஆயிரமா, மசாலா போட்டு கொஞ்ச நேரத்துல குழம்பு இறக்க வேண்டியதான்.
சரிம்மா, அப்ப சீக்கிரம் வச்சு எடுங்க, நம்ம சாப்பிடுவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரஜி பாப்பா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். இந்த வீடியோட நெக்ஸ்ட் பார்ட்டை பார்க்க மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.